ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். நாம் இந்த பூமியில் வாழும் காலத்தில் நமக்கு என்ன வகையான துன்பங்கள் ஏற்படும், நமக்கு வரும் துன்பங்களை எதிர்கொண்டு மீண்டு வருவது எப்படி, அதற்காக நாம் எவற்றை கடைபிடித்தால் நாம் நம் துன்பங்களை அண்டவிடாமல் தடுக்கலாம் என பலவற்றையும் அனுபவபூர்வமாக கண்டறிந்து கோவில், குளம், தீர்த்த யாத்திரை, எளிய பரிகார முறை என பலவற்றையும் நமக்கு அளித்து சென்றுள்ளனர் நம் முன்னோர்கள். இன்று நாம் நம் சூர்யா ஆன்மீக சேனல் மூலம் நமக்கு ஏற்படும் கண் திருஷ்டியை பற்றியும் எதனால் ஏற்ப ஏற்படுகிறது, அதை போக்க நாம் கடைபிடிக்க வேண்டிய எளிய பரிகார முறைகள் என்ன, இவற்றையெல்லாம் கோமுனி மகரிஷி என்பவர் எப்படி அருளி சென்றுள்ளார் என்பதை பார்ப்போம். கலியுகத்தில் திருஷ்டி துன்பங்கள் பெருகும் என்றும் தீய நோக்குடையவர்கள் பெருகுவார்கள் என்பதையும் தீர்க்க தரிசனமாக உணர்ந்த கோமுனி மகரிஷி என்ற என்பவர் ஒரு சாதாரண மனிதனாக பிறவி எடுத்து பலவிதமாக திருஷ்டி துன்பங்களை தாமே அனுபவித்து தன்னுடைய தபோபலத்தால் பலவிதமான திருஷ்டிகளுக்கும் பல எளிய பரிகாரங்களை அருளி சென்றுள்ளார். திருஷ்டி என்பது பேராசை என்ற தீய சக்தியின் வடிவமாகும். பொதுவாக அவைகள் உணவு, உடை மற்றும் ஸ்பரிசம் போன்றவை மூலமாக மட்டுமல்லாமல் தீய பார்வை, மந்திர ஏவு சக்தி என பலவற்றின் மூலமாகவும் பாதிக்கும். திருஷ்டி தோஷம் என்பது மிக்க கொடிய வலிமை வாய்ந்தது எனவும் இது பல வகைப்படும் எனவும் அவைகளில் முக்கியமான சில வகைகளாக சந்த திருஷ்டி, திருஷ்ண திருஷ்டி, பரம திருஷ்ண திருஷ்டி, தீட்சண்ய திருஷ்டி, சகு பரம திருஷ்டி, சூன்ய கேந்திர திருஷ்டி, பூத சிருஷ்டி, சாட்சிகரணி திருஷ்டி, நேத்திர திருஷ்டி மற்றும் பஞ்சபிரேத நேத்திர திருஷ்டி என வகைப்படுத்தி உள்ளார் கோமுனி மகரிஷி. இத்தகைய திருஷ்டிகள் ஏற்பட முக்கிய காரணங்களாக நம்மால் முடியாதவற்றை பிறர் முடிக்கின்றனரே என்ற பொறுமுதலும், அவரவர் செய்த புண்ணியத்திற்கும் தான தர்மம் முதலியவற்றாலும் அவரவர் நல்ல வசதி வாய்ப்புகளையும் செல்வ செழிப்பையும் உயர்ந்த பதவி முதலியனையும் பெற்றுள்ளனர் என எண்ணாமல் மற்றவர்களை பார்த்து வயிற்றெரிச்சல் படுவதும், தனக்கு கிட்டாத எதுவும் பிறருக்கும் கிட்டக்கூடாது என எண்ணி தடையாக பொறாமையுடன் பிறருக்கு தீய காரியம் செய்வதும், மேலும் பொன், பொருள் மற்றும் செல்வாக்கால் உடல் வலிமையை பயன்படுத்தி மற்றவரின் மனதை வசப்படுத்தி முறையில்லாத வழிகளில் தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்வதும், பில்லி சூன்யம் ஏவல் மூலம் பிறரை துன்புறுத்தி தன் பொறாமையை தீர்த்து கொள்வதும் என பல வகைகளில் ஒவ்வொருவரையும் திருஷ்டியானது தாக்கும். பொதுவாக திருஷ்டியின் சக்தி என்பது பார்வையால் உண்டாக்குவது ஆகும். நமது பார்வைகள் மூலம் நல்லது தீயது என இரண்டையுமே உருவாக்கலாம் என அனைவரும் அறிந்ததே.
மேலும் திருஷ்டியால் விளையும் துன்பங்களுக்கு அளவில்லை. உதாரணமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை திடீரென நோய்வாய்ப்படுதல், தோல் தடித்தல், கண்களில் வீக்கம், கணவன் மனைவியிடையே வாக்குவாதம், பண இழப்பு, அழகிய பொருட்கள் உடைதல், மூச்சு குழாயில் நோய், உடம்பில் ஊசி கொத்துவது போன்ற வேதனை, ஒன்றும் பிடிக்காமல் திடீர் திடீரென எவரை கண்டாலும் எரிந்து விழுவது, மனம் ஒருநிலைப்படாமல் தவிப்பது, வாகன விபத்து ஏற்படுவது என பலவும் நிகழும். நம் முன்னோர்கள் எனவேதான் நாம் எண்ணும் எண்ணமும் செயலும் நல்லதாகவே அமைய வேண்டும். நமக்கு பல நல்ல எண்ணங்களும் மனதில் தோன்றி அனைவர் நலனையும் நாம் நமக்குள் பெற வேண்டும் என்பதற்காக ஆலய வழிபாடு, தீர்த்த யாத்திரை, அன்னதானம், வஸ்திரதானம், புண்ணிய ஸ்லோகங்கள் சொல்வது என வரையறுத்து சென்றுள்ளனர். மேலும் கோமுனி மகரிஷி அவர்கள் சில எளிய பரிகாரங்களாக இந்த திருஷ்டி தோஷத்தை போக்குவதற்கு என்று கூறியுள்ளார். கூறியுள்ளவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம். கண் திருஷ்டி தாக்கும் முக்கிய இடங்களாக நெற்றி, மார்பு மற்றும் பாதம் முதலியன ஆகும் என கூறியுள்ளார். எனவே நாம் வீட்டில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வந்தவுடனும் சரி மற்றும் வெளியில் செல்லும் பொழுதும் அவரவர் குலவழக்கத்துக்கு தக்கபடி விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம், சிந்தூரம், கோபி சந்தனம் மற்றும் நாமம் முதலியனவற்றை நெற்றியில் இட வேண்டும். பெண்கள் கண்களுக்கு மையிட்டு வர வேண்டும். கண்மையில் உள்ள மூலிகா சக்திக்கு தீய திருஷ்டி சக்திகளை எதிர்க்கும் சக்தி உண்டாம். மேலும் திருமணமான பெண்கள் முன்வகிடு, நெற்றி, கழுத்து ஆகியவற்றில் குங்குமம் இட்டு செல்ல வேண்டும் எனவும் கோமுனி மகரிஷி வலியுறுத்தி கூறியுள்ளார். மேலும் பெண்கள் கழுத்தில் மாங்கல்ய சரடை அணிய வேண்டும் எனவும் மஞ்சள் பூசிய மாங்கிய மாங்கல்ய சரடிற்கு பஞ்சபூத சக்திகள் உண்டு எனவும் அதை அணிவதால் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும் எனவும் தீய சக்திகள் அண்டாது என்றும் கணவனுக்கு நீண்ட ஆயுளையும் அது பெற்றுத்தரும் எனவும் கூறியுள்ளார். இத்தகைய எளிய பரிகாரங்களை நாம் கடைபிடித்தாலே கண் திருஷ்டியிலிருந்து தீய சக்திகளிலிருந்தும் நம்மை காத்து கொள்ளலாம் என்று அறுதியிட்டு கூறி சென்றுள்ளார். மேலும் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமலும் நம்மை போலவே மற்றவர்களும் குடும்பம், குழந்தைகள் என உள்ளது. எனவே அவரவர் அவரவர் செய்த புண்ணிய சக்திக்கேற்ப நற்பலன்களை பெறுகின்றனர். நாமும் அதை போன்றே பல தான தர்மங்களையும் கோயில் வழிபாடு எனவும் பல புண்ணிய ஸ்லோகங்களையும் சொல்வோம் என நம் மனதினுள் தீர்மானித்து கொண்டு நம் வாழ்க்கையை உயர்வானதாக ஆக்கி கொள்வோம் என்ற உயரிய நோக்கத்துடன் வாழ வேண்டும் என்பதை நமது கொள்கையாக கடைபிடித்தால் தீய சக்திகளுக்கும் திருஷ்டி தோஷத்திற்கும் வழியே இல்லை.
இந்த பூமியில் உள்ள அனைவரும் அனைத்து நலன்களும் பெற்று சௌக்கியமாக வாழ ஸ்ரீ கிருஷ்ணனை மனதார வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.